காஷ்மீர் பகல்காம்ல தீவிரவாத தாக்குதல் நடந்து இருபத்தாறு பேர் செத்து போயிட்டாங்க. அதுல சையத் அத்துல் அப்படிங்கிற காஷ்மீரியும் இறந்து போயிட்டார். டூரிஸ்ட காப்பாத்துறதுக்காக தீவிரவாதிகள்கிட்ட போராடினார். கேக்குறச்சே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்களும் சனாதனத்தை பாதுகாத்து உண்மையான தேசபக்தர்களோட இருந்தா இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கவே நடக்காது.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
அப்போ பிரதமர் மோடி பொறுப்பேத்துக்க மாட்டார், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பொறுப்பேத்துக்க மாட்டாரு, பாதுகாப்புத்துறை அமைச்சரும் பொறுப்பேத்துக்க மாட்டார். இவங்க யாரும் பொறுப்பே இல்லாம இருப்பாங்க. ஆனா நூத்தி நாற்பது கோடி மக்களும் வந்து பொறுப்போட இருக்கணுமா? பிரதமர் மோடி அவர் ஒருத்தராவது பொறுப்போட செயல்பட்டு நாட்டை பாதுகாத்திருந்தாரு அப்படின்னா இந்த தீவிரவாத தாக்குதலே நடந்திருக்காது. அது எங்க எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்கு ரைடு அனுப்புறதுக்கும் மதவெறியை பரப்புறதுக்குமே அவர் தூங்கி தூங்கி எழுந்துக்கிறாரு.
காலையிலே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாது நாங்கெல்லாம்.
சட்டமன்றத்திலேயே கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எங்க மோடிஜி ஆசை ஆசையா கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமா, ஆர் எஸ் எஸ் சொல்ற சனாதனத்தை கொண்டு வந்து மோடிஜி வந்து பாடத்திட்டத்துல வைப்பாரு. அதை நாங்க தமிழ்நாட்டுல எடுத்துட்டு வந்து வைக்கணுமா? ஏன் வச்சா என்ன? எது மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ன ஆர் எஸ் எஸ் சொல்றத வந்து பாடத்துல வைக்கணும். ஆர் எஸ் எஸ் குண்டு வைக்கிறதுக்கும் மதவெறிய பரப்புறதுக்கும் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து நாங்க எங்க பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமா? ஆர் எஸ் எஸ் ஒண்ணு மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லல, நாத்துராம் விநாயக் கோட்சே தான் சுட்டுக் கொன்னார். Nathuram Vinayak Godse R S S காரர் தானே? யாரு சொன்னா? உம் நாத்துராம் விநாயக் கோட்சேயோட தம்பி கோபால் கோட்சே சொன்னாரு.
படிச்சு கஞ்சி காய்ச்சி ஊத்திட்டானுங்களேடா.
இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர் அப்படின்னு மு க ஸ்டாலின் பேர் எடுத்திருக்காரு, எப்படி? அதுவா, மதவெறிய தூண்டாம, ஜாதி வெறிய பரப்பாம, பெண்களை அடிமைப்படுத்தாம, யாருக்குமே கல்வி மறுக்காம, உம் பொருளாதாரத்தை நசுக்காம ஆட்சி பண்றதுனாலதான் நம்பர் ஒன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க. எங்க மோடிச்சு கூட தான் நம்பர் ஒன் அப்படின்னு பேர் எடுத்திருக்கு. தெரியுமே, இந்தியாவிலேயே அதிகமான மதவெறி பரப்புரை செய்த தலைவர்கள்ல முதல் இடத்துல பிரதமர் மோடி தான் இருக்காரு.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் நாட்டுல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே ரொம்ப குறைஞ்சிருச்சு.
அப்படியா?
அதெல்லாம் தான் நீங்க செய்றீங்களே.
பிஜேபி காரங்க தீவிரவாத செயல்ல ஈடுபட்டு இருக்கிற மாதிரி இருக்கே. ஐயோ, தீவிரவாதமா? ஆர் எஸ் எஸ் பிஜேபியா? இல்லவே இல்ல, நாங்க சனாதனத்தை தான் பாதுகாத்துட்டு இருக்கோம். வெடிகுண்டு வழக்குல கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல இருக்கக்கூடிய பிஜேபியோட முன்னாள் எம்பி பிரக்ஞா தாக்கூருக்கு மரண தண்டனையே கொடுக்கணும்னு என்னைய கோர்ட்லயே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குமா? நீதிமன்றம் தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ஏன் சொல்றீங்க? வெயிட் பண்ணுங்க. ஐயோ, கோர்ட்டு தீர்ப்ப மதிக்கிற அந்த மூஞ்ச கொஞ்சம் காட்டு.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
எங்க மோடிஜியோட ஆளுநர் ஆர் என் ரவி அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டு ஜெயிச்சுட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதுக்காக திரும்ப திரும்ப எங்க ஆளுநர் மனச வேதனைப்படுத்தணுமா என்ன? என்னது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேதனைப்படுத்தினாரா?
வாய்ப்பே இல்ல. எதிரிகள் துரோகிகள் மனச கூட நோகடிக்க கூடாது அப்படின்னு நடந்துக்கிறவர், எல்லாத்தையும் சட்டப்பூர்வமாவே அணுகிறவர். இன்ஃபேக்ட் அவருடைய நாகரிக அரசியல் எங்களுக்கு தான் வேதனையை தர்றதே தவிர அவர் எதிரிகளுக்கு கூட வேதனையே தரமாட்டார். ஆனா நீ ஏன் புதுசா ஒரு கதை சொல்ற? ஆளுநர் மாளிகை எங்க இருக்கு? கிண்டில இருக்கு. அந்த கிண்டில ஆளுநருக்கு எதிரா கேச வாதாடி ஜெயிச்ச வக்கீல்களுக்கு ட்ரீட் கொடுக்க போறாராம். ஏமா அதான் உங்காலே சொல்லி இருக்கிறாரே. என்னன்னு?
ஸ்டாலின் மாண்புமிகு தமிழக முதல்வர். நான் ஏற்கனவே ஒரு கருத்து இவரை பற்றி சொல்லியிருக்கேன். Stalin is more dangerous than Karunanidhi.